ராஜமௌலி டைரக்ஷன் பண்ணுற படத்துலேருந்து நவம்பர் 7ஆம் தேதி பிருத்திவிராஜோடைய கேரக்டர் போஸ்டரை லான்ச் பண்ணாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பிரியங்கா சோப்ராவுடைய கேரக்டர் போஸ்டரை லான்ச் பண்ணியிருக்காங்க. போஸ்டர் டிசைன் டீசெண்டாக இருக்குது. ஹீரோயின் கேரக்டர் நேம் மண்டாகினி. பொதுவாக மெகா பட்ஜெட்டில் வர படத்தை பிரம்மாண்டம்னு சொல்லி ப்ரமோஷன் பண்ணுவாங்க. இல்லைனா பெரிய ஸ்டார் காஸ்ட்டை அசம்பிள் பண்ணி பிரம்மாண்டம்னு ப்ரமோஷன் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே ராஜமௌலி படத்துலேருந்தும் அவருடைய பிரம்மாண்டத்தை நான் சொன்ன ரெண்டு மூலியமாகவும் ப்ரமோஷன் பண்ண மாட்டார். அதற்கு பதிலாக படத்துலேருந்து வரக்கூடிய போஸ்டர்ஸை அவருடைய மேக்கிங்கை காட்டியும் இது பிரம்மாண்ட படம்னு ஆடியன்ஸை ஃபீல் பண்ண வச்சுட்டு இருந்தார். குறிப்பாக எனக்கு இப்போ காட்டிக்கிட்டு இருக்க போஸ்டர்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதில் ராஜமௌலியுடைய மேக்கிங்கும் ஃபீல் பண்ண முடியும், போஸ்டர் டிசைனும் யூனிக்காக இருக்கும். ஆனால் இவர் டைரக்ஷன் பண்ண போகிற அடுத்த படத்துடைய கேரக்டர் போஸ்டர்லாம் ஒரு நார்மல் தெலுங்கு படம்ங்கிற ஃபீலை தான் கொடுக்குது. பிரியங்கா சோப்ரா கேரக்டர் போஸ்டர் எடுத்துக்கிட்டால் ராஜமௌலியுடைய மேக்கிங்கும் ஃபீல் ஆகலை, போஸ்டரும் யூனிக்காவும் இல்லை, பேக்ரவுண்டுக்கும் கேரக்டருக்கும் சம்மந்தமே இல்லாதது போல் ஒட்டி சேர்த்து வச்சுருக்க ஃபீல் வருது. தெலுங்கில் பிரியங்கா சோப்ரா பண்ணுற முதல் படம் இது. ப்ளஸ் இவங்களுடைய டெபியூட் மூவியான தமிழன் படத்துக்கு அப்புறம் சவுத் இந்தியன் சினிமாவில் பண்ண போகிற ரெண்டாவது படம் இது. இப்படிலாம் இருக்க போஸ்டர் டிசைனை இன்னும் பெட்டராகவே கொடுத்துருக்கலாம். இன்னொரு பக்கம் கேரக்டர் நேமுக்கு வந்தோம்னா பிருத்விராஜ் கேரக்டரை கும்பமேளாவிலிருந்து இன்ஸ்பயர் பண்ணி வச்சார். இப்போ பிரியங்கா சோப்ரா கேரக்டர் நேமை கங்கை நதியை இன்ஸ்பயர் பண்ணி வச்சிருக்கிறாரு போல். பிரியங்கா சோப்ரா ஹாலிவுட்டில் கொஞ்சம் ஃபேமஸான படங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கும் அங்கே மார்க்கெட் இருக்குது. ஸோ இவங்களுடைய கேரக்டர் நேமையுமே இன்னும் பெட்டராக யோசிச்சிருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குமே இவ்வளோ ரூட்டடாக ராஜமௌலி யோசித்து நேம் வச்சுருக்கிறாருன்னா ஹீரோ கேரக்டருக்கெலாம் என்ன நேம் வச்சுருப்பாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்தில் maheshbabu கேரக்டர் உலகம் சுற்றும் வாலிபன் கேரக்டர் தான். ஸோ என்னோட கெஸ் விநாயகர் இல்லைனா ஹனுமன் இந்த நேம்களை பேஸ் பண்ணி ஏதாச்சும் பேர் வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விநாயகர் ஞான பழத்துக்காக உலகத்தை சுற்றி வந்தார். ஹனுமன் லக்ஷ்மணனை காப்பாற்றணும்னு எங்கெங்கே சுற்றி மலையை தூக்கிட்டு வந்தார். வர நவம்பர் 15ஆம் தேதி ஈவினிங் 7 PMக்கு ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஈவெண்ட் நடத்தி டைட்டிலையும் ஒரு வீடியோவையும் லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த படத்துடைய டைட்டில் என்னவா இருக்க போகுதுன்றதையும் விஷுவல்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதையும் மகேஷ் பாபுடைய கேரக்டர் நேம் என்னவா இருக்க போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.